Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கிட்டலாம் நான் நாளைக்கு வந்து வீடியோ போடணும். ஏன்னா நியூ இயர் வந்து நான் போடும்போது வீடியோ போடும்போது வந்து நியூ இயர்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். என்ன பண்ண போகிறோம், இல்லை என்ன செய்ய போகிறோங்க பார்க்கலாம். இப்போ பசங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டை தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எந்திரிக்கல. நாங்கள் காலையிலே எந்திரிச்சு போண்டா வாங்கி சாப்பிட்டோம். போண்டா வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் வசிம் பாச்சாவுக்கு மட்டும் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அவன் இன்னும் எந்திரிக்கல, தூங்கி எந்திரிச்சோன்னு கொடுக்க வேண்டியேன். இப்போ காலையே பசிச்சா போண்டா சாப்பிட்டு நான் ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. வீட்டில் ஆல்ரெடி சட்னி இருந்ததா அதை வச்சு யாருக்கு ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டோம். இவங்க மட்டும் தூங்குறாங்க. தூங்கி எழுந்தோடனே இவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கணும், இல்லாட்டா போண்டா கொடுத்து டீ ஏதாவது கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதலக்காய் வந்து ஆஞ்சிட்டு இருக்குங்க. அதலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே எங்கள் அம்மா காட்டிலேருந்து கொண்டு வந்துச்சு. சரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி நாளைக்கு வதக்கிடலாம் அப்படின்னு டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு வதக்கலான்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் சமையல் பண்ணுறதா இருந்துச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து நியூ இயர்னால பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் லாஸ்ட்டு, அதுக்கடுத்து ஸ்கூல் போயிடுவாங்களா. வீட்டில் இருந்தால் தான் ஏதாவது ஸ்பெஷலாக சமையல் பண்ணுவேன் எப்போயுமே என் பசங்க தானே. சரி நாளைக்கு பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக சமையல் பண்ண பார்த்தேன். நான் வந்து பீஃப் வாங்கி வச்சுருந்தேன். அப்போ வந்து சரி என்ன பண்ணுறது, அதை நீ குழம்பு மாதிரி வச்சு நம்ம அதலக்காய் பொரியல் பண்ணாலும் இப்போ அதலக்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ குழம்புலாம் வைக்கணும், இனி சமையல் பண்ணணும். அப்படியே Vlog கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கும் அதலக்காய் வந்து ஆஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு, எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ வந்து நாளைக்கு நான் மதியமே போட்டுருவேன், ஓகேங்களா. புத்தாண்டு அன்னைக்கு நான் மதியம் 3 மணிக்கு அப்லோட் பண்ணிடுவேன், வந்துடும். அதுக்கு முன்னாடி அதுக்கடுத்து எடுக்கிற வீடியோ தான் எனக்கு அதுக்கடுத்து சனிக்கிழமை போல் வரும், ஓகேங்களா. நான் உங்களுக்கு இப்போயே அட்வான்ஸாக ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் நல்ல இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கட்டும், ஓகேங்களா. ஆஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக குழம்பு மாதிரி வச்சமாக்க இப்போ ஊற்றி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு தோசைக்கு வச்சுக்கலாம் சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் நேற்று வச்ச குழம்பு இருக்குது. ஐஸ் பிரியாணி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது கஞ்சி வந்து இருக்குது. எங்கள் வசீமுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. என்னோட சேர்ந்து நான் என்னென்ன சாப்பிட்றோம் அது ஃபுல்லாக எங்கள் வசீம் சாப்பிடுவான். எனக்கு வந்து கஞ்சி அதலக்காய் ரொம்ப பிடிக்கும். அது சரி அதலக்காய் வரைக்கும் நம்ம மதியமாக கஞ்சி குடிச்சிக்கலாம்னு நான் வச்சிருக்கேன். பசங்களோட சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பால் வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் பாச்சா காலை எழுந்துச்சு இன்னும் பால் குடிக்கவே இல்லை. நாங்கள் எல்லாருமே காலை போண்டா வாங்கி சாப்பிட்டோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்துருப்பேன் வீடியோவில் வந்து போண்டா வாங்கி சாப்பிட்டோம், தோசை ஊற்றி சாப்பிட்டோம். சரி இப்போ லஞ்சுக்கு மட்டும் என்ன பண்ணுறது ரெடி பண்ணிடலாம். இன்னும் 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிற போகிறோம். இதுக்கு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாம். அந்த வசீம் பாச்சா வந்து பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு அழு அழுவாங்க. இதே குழம்பு இருந்துச்சாக்கும் சாப்பிட்டுருவாங்க. அதனால குழம்பு வச்சிடறேன் நான். சைடில் நல்லா தண்ணி நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கு திரும்பி நல்லா கட் பண்ணி வச்சுக்கிற போகிறோம், ஓகேங்களா. கொடுத்துடலாம் உனக்கு. இப்போ நாட்டு சக்கரை போட்டு தான் பாலை கொடுக்குறது.
காலைல வான பால் இருந்துச்சுங்க, அதை நல்லா காய்ச்சவே இல்லை, வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இப்போ காய்ச்சி நமக்கு நைட்டு கொடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு காய்ச்சின பால் தான் காலைல கொடுத்தேன். கொஞ்சம் அதை நேற்றுக்கலாம். இது சும்மாவே ஆல்ரெடி பால் வந்து தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. பால் வந்து காயட்டும். நம்ம இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பால் வந்து காய வச்சாச்சு. இந்த சைடு வந்து குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட எனக்கும் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கியாச்சு. நான் குழம்பு ரெசிபி எடுக்கலைங்க. அதோட நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண கறியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம மசாலா, கறி மசாலா சேர்த்துட்டு விசில் வச்சோமாக்க நமக்கு குழம்பு ரெடி ஆயிடும். எப்பயுமே நாங்கள் கிழங்கு போடாமல் குழம்பு வைக்கிறதே இல்லை. இன்றைக்கி வந்து கிழங்கு மிஸ்ஸிங். ஏன்னா இன்னைக்கு கிழங்கு நாங்கள் போடலை, நான் சும்மா தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு விசில் வச்சிடலாம். கறி வந்து அடுப்பில் வச்சாச்சு, விசில் வந்துருச்சு. பால் வந்து காய்ச்சி ரெடி ஆயிடுச்சு. உரம் எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து அதரக்காயை சைடில் வந்து வதக்க ஆரம்பிச்சிருவோம். வந்து அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சிருக்கேன். அதரக்காய்க்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். இது வந்து கான் எடுத்து வச்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு வாரமாக அது கான் தாங்க போய்கிட்டு இருக்குது. இது இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதலக்காய் வந்து இங்கே பாருங்களேன், அதலக்காய் நல்லா வந்து பொரிய வைக்கணும். அப்போதே கசக்காது. ஆனால் இப்போல்லாம் அதலக்காய் கொஞ்சம் கசக்கத்தாங்க செய்யுது. முன்னால் அதலக்காய் செம்ம டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ என்ன தெரியல கசக்குது. அது சரி, கசப்பு நல்லா தானே சாப்பிட்றதுக்கு. உரமும் நல்லா வதங்கட்டும். சோளத்தை பற்றி எப்படி வேக வச்சிருக்கு பார்த்தீங்களா? சோளத்தை கட் பண்ணி வேக வச்சிருக்காங்க சைடில். குழம்பு வந்து விசில் வந்து இறக்கி வச்சுட்டேன். பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வசியம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் போகாமல் உட்காந்துருக்காரு. எப்பயுமே ஊரை சுற்றுவார். இந்த இன்னைக்கு வந்து வீட்லேயே இருக்காரு. புத்தாண்டுக்கு நீ வந்து என்ன ஒரு உறுதிமொழி எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்க? நீ என்ன பண்ணலான்னு சொல்லு. என்ன பண்ணலான்னு சொல்லு. என்ன பண்ணலாம் நீ நினச்சிட்டு இருக்க? இங்கே வீடியோ பாரு, சொல்லு. உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு.
ஹோம்ஒர்க்கில் செஞ்சிடணும்.
ஹோம் ஒர்க் செய்யணும். சரி, வேற என்ன?
படிக்கணும்.
படிக்கணும். வேற?
ஓவராக சுற்றக்கூடாது.
சரி, வேற?
ஓதணும்.
ம், சரி,
அவ்வளோ.
அவ்வளோதானா? அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருண்டா, ஓவராக சுற்றக்கூடாதான், ஹோம் ஒர்க்கு கரெக்டாக பண்ணணுமா, நல்லா படிக்கணுமா, மதரசாவுக்கு போகணுமா. அதுக்கு சரி, ஒரு ஹாய் சொல்லு. ஃபோனை பார்க்கக்கூடாது என்ன சொன்னீங்க? இந்த வருஷம் வந்து நான் ஃபோன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அது சொல்ல மாட்டேன். எங்க இப்போ அடுப்பில் அதெல்லாம் வச்சு என்னாச்சு பார்த்துட்டு வரலாமா? இன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து மழை மேகமாக இருக்குது, வெயிலே இல்லை. நேற்று வந்து லைட்டாக மழை பெஞ்சா. சோ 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 சரிங்களா?
அடுப்பில் வந்து ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டேன்னா நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து நேற்றுலாம் மழை பெஞ்சிச்சு. 2 நாளாக வந்து நல்லா மழை மேகமாக இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், மேகமாக இருக்குது, நல்லா இருக்குது கிளைமேட் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தகாரி செஞ்சமாக்கும் நமக்கு கரம் மசாலா கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு மசாலா வந்து அங்கே உள்ள அரைச்சி வைப்பாங்க. அது நம்ம முன்னாடி அங்கே இருக்கும்போது அரைச்சி, இங்கே இருக்கும்போது இல்லை. அதனால அந்த சாப்பாடே செய்கிறதே இல்லை. ஆனால் போன வீட்டில் புலாவ் ஆக்கி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து இது தகாரி செய்யறதுக்காண்டி மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டோமாக்கும் நம்ம கறி எடுத்தால் டக்குன்னு பசங்க செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்காண்டி இந்த மசாலா அரைக்க போகிறேன். இது வந்து கறி சேமியா போடலாம், நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எதுக்குன்னா அந்த மசாலா போடலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பிரியாணி கூட போட்டால் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பாருங்க. சோம்பு வந்து 1 டீஸ்பூன் போடுறோம். 1 டீஸ்பூன் நிறையா போட்டுறோம். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய 1 டீஸ்பூன் சோம்பு. மல்லி வந்து 3 டீஸ்பூன் சேர்க்குறோம். இது வந்து நாட்டு மல்லி, எங்கள் அம்மாட்ட வாங்கினேன் நான் வாங்கின மல்லி வந்து அரைச்சிட்டேன். இது எங்கள் அம்மாட்ட வாங்கி வச்சேன். சரி மசாலாக்காண்டி கரம் மசாலா தேவைப்படுன்னு சொல்லிட்டு 3 டீஸ்பூன் சேர்க்குறோம். ஓகேங்களா? 2 3 டீஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துருக்கோம். இப்போ 2 டீஸ்பூனும் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிற போகிறோம். ஜாஜீரா பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிற போகிறோம். ஜீரகம் மாதிரி இருக்குங்க ஜாஜீரா, ஆனால் ஜீரகம் வேறு ஜாஜீரா வேறு. ஓகேங்களா? 2 டீஸ்பூன். இப்போ பிரிஞ்சியை வந்து 2 சேர்த்துக்கிற போகிறோம். 2 கட் பண்ணிவிட்டு 2 சேர்த்துக்கலாம். 1. இப்போ ரெண்டு பிரிஞ்சியில் சேர்த்துருக்கோமா, ஒரு 20 கிராம் சேர்த்துக்கிற போகிறோம், போதும் நமக்கு. இப்போ அன்னாசி பூ வந்து ஒரு 3 பூ சேர்த்துக்கலாம். ஒரு 12 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 12 ஏலக்காய் வந்து பட்டை வந்து அதை குட்டி குட்டியாக கொஞ்சம் பட்டை 20 தக்கன ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக பார்த்தீங்களா, குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 20 பீஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் சாதி பத்திரி வச்சு இப்போ ரெண்டே ரெண்டு பொருள் மிஸ்ஸிங்க. சாதிக்காய் ஒன்று வேணும், கருப்பு ஏலக்காய். கருப்பு ஏலக்காய் வந்து நான் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சிருந்தீங்களையோ. கருப்பு ஏலக்காய் நம்ம ஊர் சைடு கிடைக்காது, சாதி பத்திரி கிடைக்கும், கடையில் இல்லையா. அது இப்போ பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிட போகிறோம். ஓகேங்களா? நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி கரம் மசாலா நல்லா அரைச்சாச்சு பாருங்க. நல்லா அரைச்சாட்டு நான் டைட்டாக போட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு வந்து புலா இது என்ன சொல்கிறது, தாரி செய்யும்போது சிக்கன் மட்டன் செய்யும்போது அந்த மசாலா போட சூப்பராக இருக்கும். பிரியாணி செய்ய மாதிரி போடாமல் செம்மையாக இருக்கும். மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்க, இப்போ இலை அப்படின்னு வந்தாச்சு. குட்டி குட்டி இலையாக இருக்குது பாருங்க. இது நாளைக்கு சாப்பாடுக்கு, நாளைக்கு என்ன சாப்பாடுன்னு கொஞ்சம் பார்க்குறேன், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இது எடுத்தம்மா.
ஓகேங்களா? என்ன பாலக்கா என்னது இது?
ஆ நம்ம இது ஒன்று நம்ம இதுலேயே ஊற வைக்கடா.
பார்த்தீங்கன்னா இலை வந்துருச்சு. நாளைக்கு வந்து சரி பார்ப்போம். இலை கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வந்திருக்கு. இலை அவ்வளோவா கிடைக்கலையா, இதே இருந்துச்சு, இதே போதுமானது. பார்ப்போம் நாளைக்கு என்ன சமையல் இருந்தாலும் நாளைக்கு பார்க்கலாம் என்ன செய்யுது. இப்போ டீ வந்து போட்டாச்சு, டீ குடிச்சிட்டு இருக்கு. என்னம்மா சாப்பிட்டுட்டு சாப்பாடு குழம்பு எல்லாமே இருக்குது. தோசை மாவு வந்து எடுத்து வெளியே வச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா காலைல வந்து பால் காய்ச்சி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தேன். நான் ஆடை ஃபுல்லாக நான் கலெக்ட் பண்ணுவேங்க. கலெக்ட் பண்ணி வந்து எடுத்து வச்சு நெய் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன் டிஃபன் பாக்ஸில். இப்போ இந்த ஆடை எடுத்து வச்சுட்டு பாச்சா வந்து பால் ஏற்கிறேன், பால் ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ வந்து இன்னும் ஒரு மாதம் ஆகலை. நான் வந்து இவ்வளோ நாளாக கொஞ்சமாக எடுத்து எடுத்து சேர்த்து வச்சிருக்கேன் பாருங்க. இதே மாதிரி இதையும் இப்போ எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச மாக்கும் நமக்கு ஆடை வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்குங்க. நம்ம வெளியே வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்ச மாக்கும் ஆடை நல்லா அதிகமாக கிடைக்கும். நல்லா நெய் வந்து நமக்கு மஞ்சள் மசேன்னு வரும். ஓகேங்களா? இப்போ ஆடை எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம நல்லா கொஞ்சம் இன்னும் ஒரு டிஃபன் பாக்ஸ் கொஞ்சமாக சேர்த்தா கரெக்டாக இருக்காது. இன்னொரு டிஃபன் பாக்ஸ் சேர்த்துட்டு நம்ம நெய் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாலை வந்து இப்போ வசி பாச்சாவுக்கு வந்து சூடு பண்ணி கொடுத்துட போகிறேன். அவன் வந்து வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. இன்னைக்கு வந்து கிரிக்கெட் விளையாட போயிட்டான். போயிட்டு வந்தோடனே பால் கேட்குறான். எப்பயுமே தூங்கும் போது தான் குடிப்பான். சரி கேட்குறான்னா சூடு பண்ணி பாலை கொடுத்துடலாம். சொல்லி அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நான் சொல்லு. என்னது
ஹாப்பி நியூ இயர் 12 மணிக்கு சொன்னாங்க.
ஹாப்பி நியூ இயர் 12 மணி சொல்லணுமா? நான் குழம்பு கொஞ்சம் இருக்கு. அப்படி அவங்களுக்கு வந்து முருகலா தோசைன்மா, முருகலா தோசை ஊற்றிட்டுக்காக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம கேசரி ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். பாலும் வந்து பாச்சா ஊற்றி கொடுத்து அதை எடுத்து நம்ம மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ தோசை மாவும் வீட்டில் காலியாச்சு. ஒரு சிஸ்டர் ஒன்று மறுபடியும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து டம்ளரில் அளவு சொல்லுங்கன்னு. இன்செல்லாம் மாவு முடிஞ்சோன்னே நான் திருப்பி அரைப்பேன் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு டம்ளரில் எவ்வளோ போடுறதுன்னு நான் கணக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். நம்ம கேசரி வந்து இப்போ செய்ய போகிறோம். ஓகேங்களா? கல்யாண வீட்டில் எப்படி கேசரி செய்வாங்களோ அந்த மெத்தட் இப்போ கேசரி செய்ய போகிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் லாஸ்ட்டாக. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுக்கணும். ஓகேங்களா? நான் இப்போ ஒரு கப்பு ரவைன்னா நான் இதே ஒரு கப் அளவு சர்க்கரை எடுக்கணும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இதை 2 பங்கு தண்ணி போடணும். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப் தண்ணி வந்து வைக்கணும் பண்ண சொல்லியிருக்கேன். சரி, இங்கே ஃப்ரிட்ஜில் இருந்தனால நெய் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் எப்படி எடுக்க போகிறேன் எனக்கே தெரில. இப்போ நெய் நல்லா தாராளமாக நெய் சேர்க்கணுங்க கேசரி. இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். வந்து முந்திரியும் பாதாம் சேர்க்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து உலர்ந்த திராட்சை கிறிஸ்மஸ் வந்து காலியாயிடுச்சு. இதை லைட்டாக சிம்மில் வச்சே வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. நம்ம கருகிச்சாக்கும் டேஸ்ட்டே மாறிடும். சிம்மில் வச்சு அந்த நெய்யிலையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த அளவு பொரிஞ்சா போதும். ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஒரு கப் ரவை எடுத்துக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து நெய்யில் சேர்த்துடலாம். நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் நம்ம நெய் சேர்த்து நல்லா வறுக்கணும். வறுத்தாத்தே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இதோட என்ன செய்யணுமா, நம்ம ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோமா, ஒரு கப் சர்க்கரை எடுத்து அப்படியே இது கூட சேர்த்து வறுத்துக்கிற போகிறோம்.
அப்படியே வறுப்பட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வறுத்து போட்டிருக்கேன் பாருங்க. சர்க்கரை வந்து உருகவே இல்லை, ரவையோட சேர்ந்து சர்க்கரையும் வறுபடுது பாருங்க. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நான் ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். கேசரிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றினா தான் கேசரி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். ஏலக்காய் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. சும்மா லைட்டாக போட்டுக்கணும், அந்த வாசனை பிடிக்காது. அந்த தோல்லாம் வேணாம், அதோடைய விதையை மட்டும் நம்ம போட்டுக்கிறப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அந்த வறுபடு வந்து வாசனை சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லு நல்லா வருது. இப்போ நாங்கள் ஏன் கேசரி செய்கிறோம்னா, பசங்கள்லாம் நாளைக்கு நியூ இயர் சொல்லிட்டு அது என்னமோ பசங்களுக்கு அது ஒரு ஜாலி. நம்ம கொண்டாடலாம் கூடாது தான். நம்ம எல்லா நாளுமே நல்லா படைச்ச நாள் எல்லா நாளும் நல்ல நாள் தான். இருந்தாலுமே சின்ன பிள்ளைகளுக்கு அது ஒரு புது வருஷங்கிறது வந்து ஒரு வித்தியாசமாக யோசிப்பாங்க இல்லையா? அதுக்கான ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கிட்டு என் பொண்ணு தான் வந்து கேசரி ஸ்வீட் செய்யுங்கன்னு சொல்லிச்சு. சரி, நான் கேசரி செஞ்சேன், கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வசியம் பாச்சாவுக்கு வந்து கேசரி ஸ்வீட் தான் வீட்டில் செஞ்சால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ ரொம்ப நாளாக நான் அவ்வளோவா ஸ்வீட் பண்ணவே இல்லை. சரி, நான் கேசரி பண்ணித்தரேன். வீட்டில் எல்லா பொருளுமே இருந்துச்சு. ரவை மட்டும் கடையில் வாங்கிட்டு டக்குன்னு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அதுவும் கல்யாணக்காரன் வீட்டில் செய்கிற எப்படி கேசரி இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சு தாங்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, முடிஞ்சாலும் நான் ட்ரை பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தண்ணி வந்து நான் 1 கப் ரவைன்னா 2 கப் தண்ணி எடுத்துருக்கேன். நான் ஃபுட் கலர் தாங்க சேர்க்கிறேன். குங்குமப்பூலாம் நம்ம வீட்டில் இல்லை, ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். எனக்காக வைக்க சாப்பிட்றதுலாம் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து வறுத்து வச்சுங்களா, வறுத்து வச்சிருக்க முந்திரி பாதாமை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அப்படியே வேக விட்டுறலாம். ஆமாம், மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ இது கூட என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு 3 டீஸ்பூன் தக்கன நம்ம வீட்டில் குக்கிங் ஆயில் இருக்கு, ரீபண்ட் ஆயில் அல்லது கடலை எண்ணெய் எது வேணுமோ ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் தக்கன ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம குக்கிங் ஆயில் ஊற்றணும் பார்த்தீங்களா, சைடில் வந்து ஆயில் தெரியுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம், ரொம்ப ஆயில் தான் சாப்பிட முடியாது. பார்த்தீங்களா, ஒன்னோட ஒன்று ஒட்டவே உங்களுக்கே தெரியுதா? கேசரி வந்து அப்படியே ஒட்டவே இல்லை, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. இருக்கேன் அதை பாருங்களேன், கையிலேயே அப்படியே ஒட்டவே இல்லை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு ஒட்டவே இல்லை. இன்னும் கூட நெய் ஊற்றலாம், நெய் ரொம்ப திகட்டும் பார்த்தீங்களா, சாப்பிட முடியாது.
டேய், இதெல்லாம் நமக்குள்ள பேசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது, கையில் ஒட்டவே இல்லை,
எல்லாத்துக்கும் இருக்கு. மகேஷ் சார் அத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ உண்மையை சொல்லி அவர் உடஞ்சு போய் நீ
செம்மையா இருக்குங்க பாருங்களேன். குளிக்க பார்த்தேன், நான் தேடி பார்த்தேன் குளிக்கரண்டி வந்தேன்.
சூப்பராக இருக்குங்க.
குளிக்கரண்டி அப்படியே அழகா எடுத்து அப்படி நம்ம வச்சோம்னாக்கும் சூப்பரா இருக்கும்.